Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
திண்டுக்கல் அருகே யானை தந்தத்தை கடத்தி விற்பனை செய்ய முயன்ற கேரளா நபர் உட்பட 6 பேர் கைது. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையான கொடைக்கானல் மேல்மலை மற்றும் கீழ்மலை பகுதிகளில் அதிகளவு யானைகள் பல பகுதிகளில் உள்ளன. இந்நிலையில் கடந்த ஒரு வருடத்தில் கன்னிவாடி வன சரகத்திற்குட்பட்ட பகுதி மற்றும் கொடைக்கானல் மேல்மலை பகுதிகளில் யானை தந்தங்கள் விற்பனை செய்ய முயன்றவர்களை வன உயிரின குற்றத்தடுப்பு பிரிவினர் கைது செய்தனர். இந்நிலையில் திண்டுக்கல் நத்தம் சாலையில் மர்ம நபர்கள் யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயற்சி செய்வதாக திருச்சி வனக்குற்ற தடுப்பு பிரிவினருக்கு புகார் வந்துள்ளது. புகாரை அடுத்து திருச்சி வன உயிரின குற்றத்தடுப்பு பிரிவினரும் சிறுமலை வனச்சரக அதிகாரிகளும் இணைந்து இன்று தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். அப்போது கருப்பு நிற ஸ்கார்பியோ வாகனத்தில் சிறுமலை பிரிவருகே வந்த மர்ம நபர்களை பிடித்து விசாரணை செய்தபோது முன்னுக்கு பின் முரணாக பதில் கூறியுள்ளனர். வாகனத்தை சோதனை செய்த பொழுது வாகனத்தில் உடைந்த நிலையில் யானை தந்தம் ஒன்று உள்ளது. இதனை பல லட்சம் ரூபாய்க்கு விற்பனை செய்வதற்காக கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து வாகனத்தில் இருந்த 6 பேரையும் திண்டுக்கல் சிறுமலை வனச்சரக அலுவலகத்திற்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்ட போது விசாரணையில் சிறுமலை பழையூர் பகுதியைச் சேர்ந்த பெருமாள், இவர் மலைப்பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் காய்கறிகளை குத்தகைக்கு எடுத்து விற்பனை செய்வதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 6 மாதத்திற்கு முன்பு கன்னிவாடி வனச்சரகத்திற்குட்பட்ட பன்றிமலை சோலைக்காடு பகுதியில் உள்ள வனப்பகுதியில் யானை தந்தம் கண்டெடுத்ததாகவும், யானை தந்தத்தை விற்பனை செய்வதற்காக சிறுமலை பகுதியைச் சேர்ந்த ஜெயக்குமார் என்பவருடன் இணைந்து விற்பனைக்கு முயற்சி செய்து உள்ளனர். இந்நிலையில் யானை தந்தத்தை வாங்குவதற்கு ஆட்கள் உள்ளதாக கூறி திண்டுக்கல் அருகே உள்ள சிலுவத்தூர் பகுதியைச் சேர்ந்த பிரபு, கோபால்பட்டியைச் சேர்ந்த ரங்கராஜ், நத்தம் அட்டியாப்பட்டியைச் சேர்ந்த சேகர் மற்றும் கேரளா திருச்சூர் பகுதியை பூர்வீகமாக கொண்டு தற்போது மேலூர் அருகே உள்ள அரிட்டாப்பட்டியில் குடியிருந்து வரும் ஜோசி ஆகியோர் ஒன்றாக இணைந்து இன்று திண்டுக்கல் சிறுமலை அடிவார பகுதியில் விற்பனைக்கு கொண்டு வந்ததாகவும் கூறியுள்ளனர். மேலும் விசாரணையானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. 6 பேர் மட்டும்தான் தந்த விற்பனையில் உள்ளார்களா, மேலும் முக்கிய புள்ளிகள் யாரும் தொடர்பில் உள்ளார்களா என்பது குறித்தும் விசாரணையானது நடைபெற்று வருகிறது.